கொடைக்கு கர்ணன். இது யாவரும் அறிந்த ஒன்று. அதிகமாய் தெரியாத இன்னொன்று கொடைக்கு ரந்திதேவன். யார் அந்த ரந்திதேவன்? துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் பிறந்தவன் பரதன். பாரத நாட்டை பலகாலம் ஆண்டவன். அவனுடைய வம்சத்தில் வந்தவன்தான் ரந்திதேவன். மக்கள் போற்றிய மாமன்னன். ரந்திதேவர் ஒரு சிறந்த விஷ்ணு பக்தராக இருந்ததோடு அனைவரிலும் கடவுளை பார்த்தார். அவர் தம் நாட்டு மக்களை அன்புடன் பேணி காப்பதையும் அவர்களுக்கு உதவுவதையுமே பகவான் விஷ்ணுவிற்கு செய்யும் வழிபாடாக கருதினார். அவருடைய ராஜ்யத்தில் மக்கள் மிகவும் சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்தனர். ஒரு முறை எதிர்பாராமல் பலத்த மழை பெய்து பயிர்களுக்கும் உயிர்களுக்கும் பெரும் சேதம் ஏற்பட்டது. அதனால் நாட்டில் உணவு பஞ்சம் ஏற்பட துவங்கியது. நாட்டு மக்கள் கருணை உள்ளம் கொண்ட இந்த அரசரிடம் உதவி கேட்டு ஓடி வந்தனர். அரசர் சிறிதும் தயங்காமல் தன் செல்வங்களை ஏழை மக்களுக்கு விநியோகம் செய்ய ஆரம்பித்தார். மக்களை காப்பாற்ற ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து உண்ணா நோன்பு மேற்கொண்டான் ரந்திதேவன். நாடும் நாட்டு மக்களும் நன்மைகள் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும். இதற்காகவே அவனுடைய இந்த உண்ணா நோன்பு. நாளுக்கு நாள் உடலால் நலியத் தொடங்கினான் மன்னன். எத்தனையோ தடவைகள் எத்தனையோ பேர் எடுத்து சொல்லியும் அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்ணா நோன்பை கடைபிடித்தே தீர்வேன் என்று தீர்மானமாய் செயல்பட்டான். நாட்கள் நத்தைகளாகி நகர்ந்தன. இறுதி நாள் முடிந்தது. அடுத்த நாள் நாற்பத்தி ஒன்பதாம் நாள். அவனே எதிர்பாராதவாறு அவனுடைய உண்ணா நோன்பு முடித்து வைக்கப்பட்டது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக முன்பின் தெரியாத ஒருவர் அரசருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் உணவு அளித்தார். அதிசயமாக அவன் கைகளில் பால் பாயசமும் கோதுமை கூழும் தண்ணீரும் இடம்பெற்றன. அவற்றை உட்கொள்ள முயன்றான். கோதுமை கூழை வாயருகில் கொண்டு சென்றபோது ஒரு விருந்தாளி எதிரே வந்து நின்றான். வந்தவன் ஓர் அந்தணன். எங்கிருந்து இவன் வந்தான்? நெற்றிமேட்டை தேய்த்தான் ரந்திதேவன். ஆழ்ந்து சிந்தித்தான். அவன் கொடையாளன், அதே சமயம் கூர்த்த மதியாளன். அரியாகிய இறைவன்தான் அந்தணனாக வந்து எதிரில் நிற்கின்றான் என்பதை தன் ஞான மேன்மையால் அறிந்தான், தெளிந்தான். கைகளில் உள்ள உணவுப் பொருட்களில் ஒரு பகுதியை அந்தணனுக்கு அளித்தான். கையை நீட்டி வாங்கிய அந்தணன் பசித்த காலத்தில் புசிக்க கிடைத்ததை திரும்ப திரும்ப பார்த்தான். வேண்டுமென்றே ரந்திதேவனின் கொடைத்திறனை சோதிக்கவே இதை செய்தான். அங்கிருந்து அகன்று நடக்கும் அந்தணன் உருவில் வந்த அரியையே அளந்தவாறிருந்த ரந்திதேவன் உதடுகளை பிரிக்காமல் புன்னகைத்தான். மீண்டும் கோதுமை கூழை உண்ண ஆயத்தமானான் ரந்திதேவன். அப்போது வறியவன் ஒருவன் வந்து நின்று யாசித்தான். அவனுக்கும் ஒரு பங்கை கொடுத்தான். உண்டு உய்யுமாறு உரைத்தான். உருபசிக்கு உணவு கிடைத்த உற்சாகம் அந்த வறியவனின் முகத்தில் குதூகலம் தோற்றுவித்தது. அவனையும் இனம் கண்டு உள்ளூர சிரித்தான் ரந்திதேவன்.
வறியவன் விடைபெற்றான். இனி யாரும் இங்கு வர வாய்ப்பில்லை என்று முடிவு செய்த ரந்திதேவன் இருவருக்கு பகிர்ந்தது போக இருந்த மீதியை உண்ண விரும்பினான். நாய்கள் சூழ ஒருவன் வந்தான். கையில் உணவை வைத்துக் கொண்டிருக்கும் அரசனிடம், என் நாய்களுக்கும் பசி எடுக்கிறது, எனக்கும் ஒரு கவளம் கூட உண்ண கிடைக்கவில்லை. உங்கள் கைகளில் வைத்துள்ள உணவை தாருங்கள், நானும் என் நாய்களும் உண்டு பசியாறுகிறோம் என்று வேண்டினான். ஏமாந்தால் அரசனின் கைகளில் உள்ளதை உடனே தட்டி பறித்து கொள்ளும் நிலையில் காணப்பட்டான் அந்த நாய்கள் சூழ வந்த மனிதன். அந்த மனிதனிலும் அரியையே தரிசித்தான் ரந்திதேவன். யோசித்தான், ஒரு முடிவுக்கு வந்தான். கைகளில் இருந்த உணவை அவன் கைகளில் இட்டான். உணவை பெற்ற அந்த மனிதனின் முகத்தில் உண்டான மகிழ்ச்சி அரசனை குளிர்வித்தது. கண்ணெதிரில் பிறர் பசித்திருக்க உண்ணும் பழக்கத்தை பழிக்கின்ற பண்புள்ளம் கொண்ட அரசனை பாராட்டினான் அந்த மனிதன். அவனை சூழ்ந்திருந்த நாய்கள் ஒவ்வொன்றும் கண்களிலும் தொங்கவிட்ட நாவிலும் கழுத்தசைவிலும் நன்றியை நவின்றன. மிஞ்சியிருந்தது தண்ணீர். அது கூட சிறிதளவே இருந்தது. ஒரு மனிதனின் தாகத்திற்கு அது போதாது. நாற்பத்தெட்டு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து அடுத்த நாள் கைகளில் கிடைத்தவற்றை உண்டு நோன்பை நிறைவேற்ற முடியாத நிலையை எண்ணி வருந்தவில்லை ரந்திதேவன். மாறாக கிடைத்தவற்றை கேட்டவர்க்கு கொடுக்கும் பெரும் பேறு கிடைத்ததே என்று பேரு வகையடைந்தான். கையில் சிறிதளவே உள்ள தண்ணீரையாவது பருகி நோன்பை முடிக்கலாம் என்று நினைத்தான். அப்போது நீசத்தன்மை கொண்ட இழிந்த சண்டாளன் ஒருவன் ரந்திதேவனின் கையில் இருந்த தண்ணீரை கேட்டான். அவனையே பார்த்த அரசன் கசிந்துருகினான். மிஞ்சியிருந்த அந்த தண்ணீரை நீசனின் கையில் கொடுத்து விட்டான். தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான், அந்த வெற்றி வேண்டும், இந்த வெற்றி வேண்டும், அத்தனை செல்வம் வேண்டும், இத்தனை செல்வம் வேண்டும் என்றெல்லாம் இந்த ரந்திதேவன் இறைவனிடம் கேட்க மாட்டான். சக்தி வேண்டும், முக்தி வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்க மாட்டான். எங்கெல்லாம் வருத்தம் வியாபிக்கிறதோ அங்கெல்லாம் நான் அறிமுகமாக வேண்டும். அந்த வருத்தத்தை நான் வாங்கிக் கொள்ள வேண்டும். வருத்தமுற்றோரை அதிலிருந்து விடுவிக்க வேண்டும். அந்த வல்லமை எனக்கு வேண்டும். வாழ்நாள் முழுதும் இதுவே எனக்கு போதுமானது என்றான். ரந்தி தேவனின் நோன்பு நீசனுக்கு தண்ணீரை வழங்கியதும் செவ்வனே முடிவுற்றதாயிற்று. அந்தணனாக, நாய்கள் சூழ வந்த மனிதனாக, சண்டாளனாக வந்தவர்கள் விஷ்ணு சேவகர்களாக மாறினர். பகவான் விஷ்ணு அங்கே எழுந்தருளினார். பகவானிடம் பொன்னும் மணியும் கேட்காத ரந்திதேவன் சற்று முன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்ட அந்த வல்லமையே வேண்டும் என்று வற்புறுத்தினான். இல்லாமல் போகும் பொருள் இப்போதும் வேண்டாம், சொல்லாமல் போகும் பொருள் எப்போதும் வேண்டாம். நன்மைகள் நாளும் செய்வதற்கு வன்மைகள் வழங்கும் அருள் என்ற பொருள் ஒன்றை எப்போதும் வேண்டும் என்றான். பகவான் விஷ்ணு ரந்தி தேவனுக்கு மோட்சமளித்து அருளினார். மக்கள் சேவையே மாதவன் சேவை. ஏழைகளுக்கு உதவுவதும் தேவை உள்ளவர்களுக்கு தர்மம் செய்வதும் இறைவனை மகிழ்விக்கும் செயல்களாகும். அனைவரிடமும் அன்பு காட்டவும் அனைவருக்கும் சேவை செய்யவும் அனைவரிலும் இறைவனைக் கண்டு சேவை செய்யும் வாய்ப்பிற்கு ஒருவர் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். தன்னலமற்ற சேவை செய்பவர்கள் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெறுவர்.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.